முறையா நாம இந்த பனைமரத்தை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம். 300 தலைமுறையா பனைமரத்தை தழுவி கிடக்கும். 300 தலைமுறையா பனைமரத்தை தழுவி கிடக்கும். 800 பயன்களைத்தான், 800 பயன்களைத்தான் எங்க பனையில் கண்டுபிடிச்சோம். வாழ்வு பனையோடு பனைக்கு பூசையத்தான் போடு. எங்க வாழ்வு பனையோடு பனைக்கு பூசையத்தான் போடு. நாடாண்ட ராசா யாரும், நாடாண்ட ராசா யாரும் எங்க கல்ல தடுக்கவில்லை. நாடாண்ட ராசா யாரும் எங்க கல்ல தடுக்கவில்லை. யாராண்டும் பயனும் இல்ல, யாராண்டும் பயனும் இல்ல, எங்க வாழ்க்கை சுகமும் இல்ல. ஊர் ஊராக திரிஞ்சோம், அட எங்க பனைய மறந்தோம். நாங்க ஊர் ஊராக திரிஞ்சோம், அட எங்க கல்ல மறந்தோம். ரப்பகல பாடுபட்டு குடும்பத்தோட உழைக்கிறோமே, ரப்பகல பாடுபட்டு குடும்பத்தோட உழைக்கிறோமே. ஒத்த பனை ஏறுனையா, ஒத்த பனை ஏறுனையா, என் கூட குடம் தூக்கணையா. உனக்கு எதுக்கு லஞ்சம், நாங்க என்ன குத்தம் செஞ்சோம்? ஏய், உனக்கு எதுக்கு லஞ்சம், நாங்க என்ன குத்தம் செஞ்சோம்? வெள்ளைக்காரன் போட்டானையா விளங்காத சட்டம் ஒண்ணு. வெள்ளைக்காரன் போட்டானையா விளங்காத சட்டம் ஒண்ணு. வெள்ளைக்காரன் போயே போட்டான், சட்டம் மட்டும் இன்னும் இருக்கு. அவன் சட்டத்தை நீ மாத்து, இல்ல போட மாட்டோம் ஓட்டு. அவன் சட்டத்தை நீ மாத்து, இல்ல போட மாட்டோம் ஓட்டு. சட்டம் போட்டு தடுத்தாலும், சட்டம் போட்டு தடுத்தாலும், சனங்களை படப்படுத்தினாலும், சட்டம் போட்டு தடுத்தாலும், சனங்களை படப்படுத்தினாலும், குண்டாசு சட்டம் போட்டு கூண்டல நீ அடைச்சாலும், எங்க உணவு கல்லு அதை இறக்குவோம்னு சொல்லு. ஏ, எங்க உணவு கல்லு அதை இறக்குவோம்னு சொல்லு. ஏ, எங்க உணவு கல்லு அதை இறக்குவோம்னு சொல்லு.